அம்மா, என்ன புதினா சட்னியா மதியானத்துக்கு?
என்னப்பா? இல்லைப்பா, பலாவ்.
பலாவா?
ம், ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு எத்தனை புதினாவா?
பலாவுக்கு பாருங்கள், நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு புதினா தழை, 4 பச்சை மிளகா, 1.5 கட்டை பூண்டு, கொஞ்சமாக ஒரு 3 இன்ச் அளவுக்கு இஞ்சி, இது நாளையும் போட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடணும். அவ்வளோதான். அரைக்கிறது வேறு எதுவுமே அரைக்கக்கூடாது, இது மட்டும்தான்.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
என்ன ஒன்றுமே அரையல?
அரைக்கிறேன் இப்போ எப்படி?
அவ்வளோதானா?
அவ்வளோதான், போதும்.
போதுமா?
இது வந்து குட்டியாக ஒரு தேங்காய், அதாவது 2 கிளாஸ் அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். குட்டியாக அந்த தேங்காயில் ஒரு தேங்காய் ஃபுல்லாக எடுத்துட்டேன். நல்லா கெட்டியாக பால் எடுக்கணும். பால் வந்து நல்லா திக்காக எடுத்தால் தான் சாப்பாடுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இது புளியணுமா இல்லை அப்படியே எடுத்து ஊற்றுறதானா?
புளியணும் புளியணும் புளியணும். அப்படியெல்லாம் ஊற்றக்கூடாது, அப்படியே ஊற்றினா நல்லா இருக்காது. சாப்பாடு ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த கப்பில் ஒரு கப்பு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ புளியலாம்.
தயிர் மாதிரி இருக்கு.
அப்படிதான் இருக்கும். கெட்டியாக வந்துடுதில்ல. புளிஞ்சிட்டு இன்னொரு ரவுண்டு.
மறுபடியும் அரைக்கணுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். புலாவில் வேலையே இதுதான், இந்த தேங்காய் பால் எடுக்கிறது தான். இந்த தேங்காய் பால் எடுத்ததை இந்த இதை வந்து நான் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். இந்த தேங்காய் பூவை வந்து வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். நல்லா காய வச்சு ரோஜா பூ செடிக்கு நல்லா சுற்றி போட்டு விட்ருவேன். ரொம்ப சத்து இது. இது வந்து ஃபஸ்ட்டு பால் நல்லா கெட்டியாக இருக்கும்.
எத்தனை டைம் எடுக்கணும்? 2 டைம் 3 டைம் எடுக்கணுமா இல்லை?
2 டைம், அதாவது நிறையா சாப்பாடு அரிசி போட்டிருந்தா 3 டைம் எடுக்கலாம். நான் வெறும் 2 கிளாஸ் தான்டா தம்பி, 4 பேருக்கும். ஆனால் 2 தடவை எடுத்தால் போதும். திரும்பவும் பாருங்க, அதே ஒரு கப்பு தண்ணியை ஊற்றி இன்னொரு 2 சுற்றி சுற்றி விட்டுறலாம்.
இந்த டைம் முன்னூற்றி காணும் சக்கையாக தான் இருக்குது.
அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். ஒரு அரை கிளாஸ் அரை கிண்ணம் தண்ணி ஊற்றி போதும்.
மறுபடியும் அரைக்கணுமா?
இல்லை இல்லை, நான் அரைக்க வேண்டியதில் போதும். நீ சொன்ன மாதிரி ஜார் மூடி கழுவிடலாம். எத்தனை தேங்காய் ஒட்டிகிட்ருக்கு, கழுவுனா உனக்கு கோபம் வந்துடுது. அவ்வளோதான், ஃபினிஷ். இன்னும் இந்த சக்கையெல்லாம் எடுத்து பால் எடுத்துகிட்டு இந்த சக்கையெல்லாம் ரோஜா பூ செடிக்கு தான். பாருங்கள், அரை மணி நேரம் ஆச்சு. பாருங்கள், மொத்த பால் இறங்கிருச்சு. பாருங்கள், அப்பவும் புழிஞ்சா பால் வருது. இது வந்து நீங்கள் சமைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பால் எடுத்துருங்க. என்ன அவசர அவசரமாக செஞ்சால் இது சரி வராது. சமைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பால் எடுத்து பாருங்கள், இப்படி வடிகட்டி வச்சிருங்க. இப்போ இந்த சக்கையெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா ரோஜா பூ செடிக்கு சுற்றி போட்டு விட்ருங்க.
அவங்க வீட்டில் ரோஜா பூ செடி இல்லைன்னா?
ரொம்பவுமே சத்து. என்ன செடி இருக்கோ போட்டு விடுங்க, ரொம்பவுமே நல்லது.
சரி, இந்த பாலில் டீ காபி போட்டு சாப்பிட முடியுமா?
உனக்கு பூஸ்ட் போட்டு கொடுக்குறேன்னா இந்த பாலில். ஏண்டா பால்னா உனக்கு உடனே Boost, tea, coffee, Bru coffee வச்சு தரட்டா?
ம், அதுவும் பால் இதுவும் பால் தானே?
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, இது அமலா பால்.
இது தேங்காய் பால்.
தேங்காய் பால். இந்த தேங்காய் பாலை லைட்டாக சூடு பண்ணி சர்க்கரை போட்டு, நாட்டு சர்க்கரை போட்டு, கொஞ்சம் சுக்கு தட்டி போட்டு குடித்தா நைட்டுக்கு அவ்வளோ நல்லது.
அதே தான் நான் சொல்கிறேன், கொஞ்சம் டீ காப்பி தூள் போட்டு குடிச்சா.
டீ காஃபி தூள் போடக்கூடாதா? ஏன்டா என்ன வாங்குறேன்? பலாவ் செய்யறதுக்கு தேவையான பொருள் பாருங்க. மராட்டி மொக்கு, என்ன ஏலக்காய், அப்புறம் இது என்னமோ பேர் தெரிய மாட்டேங்குது, போச்சு. ஹே ஹே போச்சு. ஓ, வாய் வச்சுட்டேன், வேறு எடுத்துக்கலாம். பட்டை, 3 கிராம்பு, பிரியாணி இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. இங்கே பாருங்கள், பெரிய வெங்காயம் பெருசாக ஒன்று. எங்கள் வீட்டில் சோயா பீன்ஸ் கண்டிப்பாக போடணும், இதுவும் சேர்த்திக்கணும். பச்சை பட்டாணி விடிய காலையில் 2 மணிக்கு எழுந்து சோற வச்சேன். காலையில் பூஜைக்கு எழுந்திரிக்கும் போது எழுந்து சோற வச்சேன். பச்சை பட்டாணி. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு 4 கரண்டி எண்ணெய்.
இந்த நெய்யா?
இது வீட்டில் செஞ்ச நெய், நல்லா மணல் மணலாக.
பெரிய கரண்டியில் 3/4 கரண்டி. இதுக்கு நெய் சேர்த்திக்கிட்டால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நெய் பிடிக்காதவங்க கடலெண்ணெய் சேர்த்திக்கிங்க, அதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அன்னாசிப்பூ, மராட்டி மொக்கு, ஏலக்காய் எல்லாம் போட்டுடலாம். பட்டை கிராம்பு போட்டுடலாம். பிரிஞ்சால் எல்லாம் போட்டுடலாம். வெங்காயம் சேர்த்திக்கலாம்.
கொடுக்குட்டியா?
கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திடலாம். ரொம்ப கண்ணாடி பதம் வரணுங்கிறது இல்லை, ஒரு அளவாக இருந்தால் போதும். கொத்தமல்லி தழை லாஸ்ட்டாக சேர்த்திக்கிட்டா போதும். இப்போ அரைச்சி வச்ச புதினா தழை, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு அந்த பேஸ்ட் சேர்த்திக்கலாம். இது நல்லா தண்ணி வற்றணும். தண்ணி வற்றினா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதுக்கு வந்து உப்பு போட வேண்டியதில்லை. தண்ணி நல்லா வற்றி தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு போட்டால் போதும்.
கல்லுப்பா தூளுப்பா?
கல்லுப்பே போடலாம். தண்ணி நல்லா சுண்டிருச்சு. இப்போ இந்த டைமுக்கு சோயா சங்க் சேர்த்திக்கலாம். இதை நல்லா வேக வச்சு தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டு வச்சுருக்கேன். பட்டாணியும் சேர்த்திடலாம். பட்டாணி வந்து எனக்கு நிறையா இருந்தால் தான் பிடிக்கும்.
ஆனால் அது நல்லா பூ மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கல்லு கல்லாக வேக வச்சிடுறீங்களா ஒரு டைமு?
இல்லை, இது நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். இது நைட்டே ஊற வச்சுட்டேன்ல, அவசர அவசரமாக 2 மணி நேரத்தில் ஊறினா தான் நீ சொன்ன மாதிரி இருக்கும். பாருங்கள், தண்ணியே சுத்தமாக இல்லை, நல்லா கிரேவி அளவுக்கு வந்துருச்சு. இப்போ கல்லுப்பு போட்டு சேர்த்துக்கலாம்.
அழகே சொல்கிறது இல்லை, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் போட்டுருவீங்க.
உங்களுக்கு தெரியும் சாமி, அரிசியோட அளவு பார்க்குறவங்க சமைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
பார்க்குறவங்களுக்கு தெரியணும்ல. சரி, சமைக்கணும்னு புதுசாக பார்க்குறவங்க பார்த்தாங்கன்னா?
கம்மியாக போட்டு தண்ணி நல்லா கொதி வரும்போது ஒரு தடவை தண்ணியை வாயில் எடுத்து ஊற்றி பத்தலைன்னா திரும்ப சேர்த்திக்கணும். ஊற்றும் போதே போடும்போதே நிறையா சேர்த்திக்கிட்டா அப்புறம் அது ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி போடும்போதே கொஞ்சமாக கம்மியாக போட்டுக்கிட்டா பிரச்சனை இல்லை.
இப்போ ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒரு சொம்பு தண்ணி. நான் 2 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். பாருங்க பால் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. ஒரு சொம்பு தண்ணி போதும்.
1.75 சொம்பு தண்ணி.
போதும் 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 போதும். இப்போ அரிசி நாம் சேர்த்திக்கலாம்.
ஊற்றுகிறீர்களா?
இவ்வளோ கெட்டி தேங்காய் எவ்வளோதான் விற்கிதுன்னு நினைக்கிறேன் மார்க்கெட்டில்.
தெரியாது.
அந்த சின்ன தேங்காவே 37 ரூபா. நான் தண்ணி குதி வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா தண்ணி கம்மியாக தானே ஊற்றணும். வாசனையே நல்லா கம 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 கமன்னு இருக்கு. நல்லா இப்போ போதும். உப்பு காரம் எல்லாமே போதும். இந்த டைமுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்திடலாம். காரமும் கம்மியாக இருக்குது, உப்பும் கம்மியாக இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு பச்சடி வேறு வேணும். பச்சடி இல்லாமல் இவங்களால சாப்பிடவே முடியாது.
வேண்டும்.
பழம் செய்கிறனாலே போதும். பச்சடி பாருங்க, நல்லா கொதி வந்து வேகுது. தெரியுதுங்களா? நல்லா கொதி வந்து வேகுது. நெய் போதும். ரொம்ப நெய் சேர்த்திக்கிறவங்க இன்னும் கூட ஒரு கரண்டி சேர்த்திக்கலாம். எங்களுக்கு போதும் நெய். அதனால் மூடி 2 விசில் போதும்.
ரெண்டே விசில் போதுமா?
2 விசில் போதும். குக்கரில் வர 2 விசில். நீ அடிக்கிற விசில் நினச்சிக்காத.
வெயிட்டு போடல
வெயிட்டா போதும்டா, உடம்ப இளைக்கலான்னு இருக்கிறேன், திரும்ப வெயிட்டு போட வேண்டாம்.
பா, காமெடி தாங்க முடியல. குக்கருக்கு வெயிட்டு போடல.
தேன்ற இரு, காலையில் வச்ச எங்கே வச்சேன்னு தெரியல, மறந்துடுச்சு. அங்கேயே தான் இருக்கு. எப்படி நல்லா க்ரீன் கலராக கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக வரும். தண்ணி மட்டும் அளவாக ஊற்றணும். அந்த தேங்காய் பால் மட்டும் கரெக்டாக பார்த்து அளவாக ஊற்றணும். பாருங்க, நல்லா சோயா பண்ணு, பச்சை பட்டாணி.
போதும், போடுங்கள், சாப்பிடலாம், பசிக்கிறது.
ம் ம் கரண்டி கொடுங்க, தட்டு கொடுங்க.
ஏதோ ஒன்று கொடுங்க.
ஏய், அங்கே வாடா, கொண்டாடா.
ரைத்தா.
சாப்பிடலாமா?
நல்லா ஆவி பறக்கிற.
பலாவ் ரைத்தா. ஆ, சுடுது. வேற லெவலில் இருக்கும், செமையாக இருக்கும். பேசுறதுக்கு மனசு இல்லை, நான் சாப்பிட்றேன். பாய்.